ஜனவரி மாதத்துல வந்த படங்கள் எதுவுமே ஓடல, பிப்ரவரி மாதத்துல வர படங்களாவது நல்லா ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஆன்லைன் ரிவ்யூவர் வந்து போட்டிருந்த ட்விட்டர்ல போட்டிருந்த ஒரு ட்வீட் வந்து பயங்கர பெரிய ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. இதை பார்த்த Vignesh Shivan அவர்கள் வந்து உடனே பயங்கர கோவப்பட்டு அவங்கள திட்ட, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து ட்விட்டர்ல வந்து ஒரு பெரிய விவாத பொருளாவே மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லணும்னாக்கா இதை பத்தி இயக்குனர் கௌரவ் நாராயணன் வந்து ஒரு வீடியோ பதிவையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அவங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு படத்துடைய லாபம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளருக்கே கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடும். ஏன்னா அந்த படத்துடைய நிறைய விஷயங்கள் வந்து ரொட்டேட் ஆகி அதுக்கப்புறம் திரும்பி அது எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கே வந்து ஒன் மந்த் ஆயிடும். ஆனா வித்தின் ஒன் மந்த் ஒரு நாள்ல எல்லாம் வந்து நீங்க இவ்வளோ வசூல் பண்ணிருக்கு இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தவறான தகவல்களை கொடுத்துட்டு இருக்கீங்க. நான் எல்லாரையுமே சொல்ல, குறிப்பிட்ட சில பேர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் வரணும், உங்களோட இதை வியூஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி தகவ தவறான தகவல்கள் எல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கௌரவ் நாராயணன் வந்து ஒரு வேண்டுதலையும் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகவும் போயிட்டு இருக்கு.
சமீபத்தில் சினிமாவில் வந்து நம்மளோட மதிப்புக்குரிய ஆன்லைன் ரிவ்யூவர்ஸ் சில பேர் வந்து இந்த படம் ஹிட்டு, இந்த படம் ஃப்ளாப்பு அப்படின்னு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்து ஒரே வாரத்தில் அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அது எந்த விதத்தில் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தர் இப்படி பண்ணியிருந்தாரு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் கேட்டேன், எங்க நீங்கள் ஒரு தேட்டருக்காரங்கிட்ட பேசுனீங்களா, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசுனீங்களா, இல்லை ப்ரொடியூசர்கிட்ட பேசுனீங்களா, இல்லை ஒரு டேரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட் யார்கிட்ட பேசுனீங்கன்னு. நாங்கள் தேட்டருக்காரர்கிட்ட பேசி போட்டோம் அப்படின்னாங்க. வெரி சாரிங்க, ஒரு தேட்டருக்காரங்கிட்ட போய் நீங்கள் கேட்டு போடுறதெல்லாம் வந்து ஹிட்டு ஃப்ளாப்ன்றதெல்லாம் வந்து ஒத்துக்கவே முடியாது. இரநூத்தி முப்பத்தஞ்சு தேட்டரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு தேட்டர்லேயுமே நீங்கள் போய் கேட்பீங்க, சான்ஸே கிடையாது அது. அப்போது முதல்ல ஒரு படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டு ஒரு படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்துக்கு எவ்வளோ பிரிண்ட் அண்ட் பப்ளிசிட்டி செலவு பண்ணுறாங்க, ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க, அது எந்த டேர்ம்ஸில் கொடுக்குறாங்க, எம்ஜியில் கொடுக்குறாங்களா, டெபாசிட்டில் கொடுக்குறாங்களா, இல்லை டிஸ்ட்ரிபியூஷனில் கொடுக்குறாங்களா, அந்த வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களுக்கு வந்து எம்ஜியில் கொடுக்குறாரா, டெபாசிட்டில் கொடுக்குறாரா, சிக்ஸ்டி ஃபார்ட்டின்னு டேர்ம்ஸில் கொடுக்குறாரா, இவ்வளவு டீட்டெயில்ஸ் இருக்கு. இதெல்லாம் போக ஃபோர் வீக்ஸ் கழிச்சு தான் எங்களுக்கே தெரியும் அந்த படம் ஓடி முடிச்சு தேட்டரை விட்டு போனதுக்கு அப்புறமேல தான் அந்த படத்தோட கிராஸ் என்ன, நெட் என்ன, ஷேர் என்ன அப்படின்றது டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டர் ப்ரொடியூசர்ஸுக்கும் சொல்லும் போது தான் ஒரு ப்ரொடியூசருக்கே இவ்வளவு ஃபிகர் நம்ம படம் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது தெரிய வரும். அது போக அது சேட்டலைட் ரைட்ஸ் எவ்வளோ போயிருக்கு, இன்னைக்கு அமேசான் இருக்கு, நெட்ஃபிளிக்ஸ் இருக்கு, அது எவ்வளவு போயிருக்கு, ஒரு ஒரு ஃபாரின் எஃப்எம்எஸ் எவ்வளவு போயிருக்கு, ஒரு அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் எவ்வளவு போயிருக்கு, ரீமேக் எவ்வளவு போயிருக்கு, ஜி டிவி ஓட மலையாளம், தமிழ், ஹிந்தி, மராத்தி வரையும் ஒரு தமிழ் படத்தை ரீமேக் பண்ணி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு போய் அவங்க டப்பிங் பண்ணி ஒரு ஒரு டிவிலையும் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதோட இது எவ்வளோ வருது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போதே minimum one month one and half month ஆயிரும் அந்த ப்ரொடியூசருக்கு. ஸோ ஒரே வாரத்தில் நீங்கள் எப்படி போடுறீங்கன்னு தெரில எனக்கு. சில பேர், I'm not talking about all, சில பேர். ஸோ அந்த சில பேருக்கு என்னோட தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கூட வரணும், உங்களுக்கு வியூவர்ஸ் கூட வரணுன்றதுக்காக தப்பான கருத்துக்களை பதிவிடாது.
இந்த மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க ஃபில்மி ஃபோக்கஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.